ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Hikvisionனுடைய வெப்கேம் ஓகே வாங்கியிருக்கோம். இப்போ அதோடைய அன்பாக்சிங் பார்த்துருவோங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஓப்பன் பண்ணுவோம். நல்லா பார்த்துக்குங்க. Hikvisionனுடைய டூ எம்பி ஓகே. இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுல நம்ம என்ன பண்ணுவோம், கட் பண்ணி ஆரம்பிப்போங்களா. இதை மட்டும் இப்படி கட் பண்ணிக்குவோம். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணுனா என்ன இருக்குது, வழக்கம் போல் ஒரு அட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற மேனுவலாக ப்ராஸ்பெக்டஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதுகளை தள்ளி வச்சிடலாம். ஸோ கேமராவை வெளியே எடுப்போங்களா. ஸோ இதுதான் U S B okay webcam okay. யூஎஸ்பிலேயே இருக்குது, இன்பில்ட்டு மைக்கா. ஸோ இங்கே அந்த ஹோலில் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்கிறத வச்சு மைக்கு வேலை செய்யுங்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை வந்து நம்ம லேப்டாப்பு இதுக்கு எல்லாத்துக்கும் மாட்டிக்கொள்ளலாம். எப்படி இதை மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோங்களா. ஸோ நம்மளுடைய லேப்டாப்பில் நம்ம இங்கே மேலே வச்சுக்கலாம். ஸோ ஃபுல் ஹெச்டியில் ஒரு வெப்கேம் சரிங்களா, Hikvisionோடது. இப்போ இதில் என்னென்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்காக வாங்கியிருக்கிறோம். நல்லா பார்த்துக்குங்க சரிங்களா. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தெரியுது இல்லைங்களா, கிளியராக வச்சுருக்கேன் பார்த்துக்குங்க. Four thousand five hundred M R P போட்டிருக்கு. ஆனால் நம்ம அந்த விலைக்கு வாங்கலை, ஆஃபரில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு நம்ம பகிர்ந்துக்க இருக்கிறோம். ஸோ தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். Hikvision எனது அருமை குடும்ப உறவுகளை, இந்த ஒன்று மட்டும் கிடையாது, ஏற்கனவே பவர் பேங்க் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய குரு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மல்டிமீடியா கிரியேஷனுங்கிறது தான் ஜெம்சி, ஜிஇஎம்சி ஃபஸ்ட் லெட்டர். அதில் இப்போ நம்ம நேயர்கள் விருப்பமாக நிறைய கேட்குறீங்க, நம்மளுக்கு ஆஃபரில் கிடைக்கிது. ஸோ அதை வந்து நம்ம உங்களோட வாங்கி பகிர்ந்துக்கிறோம். யாருக்குன்னா நீண்ட வருடங்களாக நம்மளோட ஆதரவு தர்றவங்களுக்கு. புதியவர்கள் இதை சிசி நியூஸ் தமிழில் நீங்கள் பார்க்க நேரிடும். ஸோ பார்க்குறப்ப நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு கமெண்ட் போட்டு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நீங்களும் சீனியாரிட்டி பெறும் பட்சத்தில் உங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம். எங்களுடைய நோக்கம் பொருள் விற்கிறதில்ல, எங்ககிட்ட ஆஃபரில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஆதரவு கொடுக்குற நம்ம சகோதர சகோதரிகளுக்கு பலன் தர்ற மாதிரி திருப்பி தரலாம். ஏன்னா உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன், உங்களுடைய லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு தான் என்னுடைய வளர்ச்சிக்கு உதவுது. ஸோ என்னால் முடிந்த அளவுக்கு என்னோடய வளர்ச்சிக்கு உதவுனவங்களுக்கு ஒரு பிரதி உபகாரமாக, ஒரு நன்றி கடனாக செய்யக்கூடியது. ஸோ புதியவர்கள் கோவிச்சுக்க வேணாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் வந்து முதல்ல ஆதரவு கொடுங்க, வருங்காலத்தில் உங்களுக்கும் பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து இது நாள் வரைக்கும் ஜெம்சியின் குடும்ப உறவுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்களோ நீங்கள் தவறாமல், சரிங்களா, இது யூஎஸ்பி டைப்பு பார்த்துக்குங்க, தவறாமல் தேவைப்படும் பட்சத்தில் வாங்கி பலன் பெறுங்கள். இது மட்டும் இல்லை, பவர் பேங்க்கு இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கோடது எல்லாமே வாங்கலாம் நீங்கள் நம்மக்கிட்ட. ஓகேங்களா? எல்இடி டிவிஸு, மைக்ரோ ஓவனு, சரிங்களா, ம் பிரிண்ட்ரு, அது இதுன்னு எல்லாமே இருக்குது மக்களே. ஸோ ஆதரவை அள்ளி தந்தவங்களுக்கு நன்றி. இதுபோல் ஆர்டர் பண்ணி எங்களுக்கு எப்படி சொல்கிறதுங்க, இந்த மாதிரி சேவையிலும் உங்களுக்கு உதவறக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்கள் குரு. ஏற்கனவே டாடா குரோமாவோட பவர் பேங்க்கு இருபதாயிரம் எம்ஏஹெச் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இது Hikvisionனுடைய எப்படி சொல்கிறதுங்க ஃபுல் ஹெச்டி நம்ம வெப்கேம் இந்த லேப்டாப்புக்கு பயன்படுத்துகிற மாதிரி. ஓகே, நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு முறை நல்லா க்ளோஸ் பார்த்துக்குங்க. புது பீஸ். ஓகே.